மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதொன்று. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொத்துக்கள் சம்பந்தமாக உற்றார் உறவினர்களெல்லாம் நிலையில்லாத ஜீவனாக மாறிவிட்டார்கள். ஒரு தொழில் நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறக்கட்டளையை உருவாக்கக்கூடிய சக்தியை உனக்கு நான் கொடுத்துருக்கேன். அதை உனக்கு நடத்தி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேண்டும்?
குழந்தைங்களோட குணம் வந்து மாறின மாதிரி தெரியுது.
கால் ஒன்று வா. நான் பாடுற பாட்டுக்கும் நீ கேட்குற கேள்விக்குள்ளேயும் அர்த்தம் இருக்கு. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.